வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. வழமை போல் இன்றும் TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். Baticalow போதனா வைத்தியசாலையின் தாதியர் பயிற்சி பாடசாலை வளாகத்தில் புத்தர் சிலையொன்றை வைத்துள்ளமை தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் தற்போது முன்வைக்கப்படுகின்றன. வைத்தியசாலையின் தாதியர் பயிற்சி பாடசாலைக்குள் சரஸ்வதி சிலைக்கு முன்பாகவே புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளதான குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இயலாமையுடன் கூடிய நபர்களுக்கான சர்வதேச தினமான இன்று மாற்றுத்திறனாளிகளால் வவுனியாவில் விழிப்புணர்வு ஊர்வலம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 2021 மேல் மாகாண முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டமை சட்டவிரோதமானதென்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் Sri Lanka முஸ்லிம் காங்கிரசின் பிரதிநிதியொருவரை இணைத்துக் கொள்ளாமல் நால்வரின் பெயர்களை பரிந்துரைப்பதற்கு எதிராக தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் தாக்கல் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தொண்டமான் தொழில் பயிற்சி நிலையத்தில் மது போதையில் தங்கியிருந்த இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உறுப்பினர் ஒருவர் பெருந்தோட்டம் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சந்திரலிங்கம் பிரதீப்பிடம் கையும் களவுமாக மாட்டிக்கொண்டார். பாடசாலை மாணவர்களின் நலன்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் தரவுகளின் அடிப்படையில் கொள்கைகள் வகுக்கப்பட வேண்டும் மற்றும் முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். பொது சேவைகளை வழங்குபவர்கள் என்ற வகையில் அதிகாரிகள் பொதுமக்களை மனிதாபிமானத்துடன் நடத்த வேண்டும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். மின் கட்டணத்தை 33% குறைக்க முடியும் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்று குறிப்பிட்டார். தனியார் இறக்குமதியாளர்களால் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி சந்தைக்கு விடுவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகள் எதிர்கொள்ளும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் குறித்த அறிக்கைகளை மீளாய்வு செய்ததன் பின்னர் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பாதுகாப்பு வீரர்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவின் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த 116 அதிகாரிகள் நீக்கப்பட்டுள்ளதாக Sri Lanka பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. பாதுகாப்பை குறைப்பதன் மூலம் மஹிந்த ராஜபக்சாவின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதற்கு தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என்று அந்த கட்சியின் Colombo மாவட்ட உபதலைவர் சட்டத்தரணி மனோஜ் கமகே குறிப்பிட்டிருக்கிறார். சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர எதிர்பார்ப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்திருக்கிறார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கான அமைச்சரவை மட்டத்திலான ஆரம்ப கலந்துரையாடல்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது.
அஸ்வெசும பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் டிசம்பர் மாதத்துக்கான கொடுப்பனவு தொகையை இன்று வரவு வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷா மற்றும் வலுசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி ஆகியோருக்கு இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றிருக்கிறது. கடந்த நவம்பர் மாதம் 21ஆம் தேதி இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையே இடம்பெற்ற சந்திப்பின் போது இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல் செயற்பாடுகள் குறித்து தம்மால் இந்திய உயர்ஸ்தானிகரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்திருக்கிறார். தொற்று நோய் போன்று பரவுகின்ற காட்டு விலங்குகளை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும். சுற்று சூழலியலாளர்கள் குறிப்பிடுவதை போன்று நீண்டகால தீர்வுக்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்தால் விவசாயிகள் முழுமையாக இல்லாதொழியின் நிலைதான் ஏற்படும் என்று விவசாயம், கால்நடை வளர்ப்பு, காணி மற்றும் விவசாயத்துறை அமைச்சர் லால்காந்த தெரிவித்திருக்கிறார். ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் தாக்கல் செய்திருந்த வழக்குகளை தள்ளுபடி செய்யுமாறு முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தர மற்றும் முன்னாள் அரச புலனாய்வு பிரிவின் தலைவர் நிலந்த ஜெயவர்தன ஆகியோரின் கோரிக்கையை நிராகரித்த நீர்கொழும்பு மாவட்ட நீதவான் லலித் கன்னங்கர அனைத்து வழக்குகளையும் உடனடியாக விசாரிக்குமாறு நேற்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மர்ம காய்ச்சல் பாதிப்புடன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பருத்தித்துறையைச் சேர்ந்த மேலும் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். பருத்தித்துறையைச் சேர்ந்த 47 வயது நிரம்பிய ஆனந்தகுமார் என்ற நபரே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். வடமாகாணத்தில் திடீர் சுயினம் காரணமாக இதுவரையில் 7 பேர் உயிரிழந்திருப்பதாக மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார். வடமாகாணத்தில் திடீர் சுவைனமுற்று உயிரிழந்த 7 பேரின் ரத்த மாதிரி பரிசோதனையில் அவர்கள் எலிக்காய்ச்சல் நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருப்பதாக உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவு தெரிவித்துள்ளது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் 100வது கிலோமீட்டர் காரொன்று லொரியுடன் மோதியதில் 10 வயது சிறுமி உயிரிழந்திருப்பதாக பின்னத்துவ போலீசார் தெரிவிக்கிறார்கள். நாட்டில் பல மணி நேரம் செயலற்ற நிலையில் இருந்த பேஸ்புக், வாட்ஸ்அப் மற்றும் இன்ஸ்டாகிராம் ஆகியவை வழமைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உள்ளூர் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளதாக அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுவனத்தின் பிரதான இணைப்பாளர் குறிப்பிட்டிருக்கிறார். கண்டி அலவத்துகொட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தெல்கஸ்தன பிரதேசத்தில் நேற்று பிற்பகல் தென்னை மரத்திலிருந்து கீழே தவறி விழுந்து ஒருவர் உயிரிழந்து போனார். காலி இமதுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திக்கம்புர பிரதேசத்தில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றிற்கு அருகில் வெட்டுக்காயங்களுடன் கீழே விழுந்து கிடந்த நபர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து போனார். ரத்தினபுரி கொடகவெல போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட அம்மடுவ பிரதேசத்தில் தந்தையால் வெட்டப்பட்ட பலாமரத்தின் கிளையொன்று தலையில் விழுந்து மகன் உயிரிழந்து போனார். சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட 40,50,000 ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்கா விமானியத்தில் வைத்து போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் 213 கிலோ எடையுடைய கேரளா கஞ்சாவுடன் மீசாலை பகுதியைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
அம்பிவில பண்ணை நாளொன்றுக்கு 62,000 லிட்டர் பாலை உற்பத்தி செய்து சாதனை படைத்திருக்கிறது. தென்மேற்கு வங்களா விரிகுடா கடற்பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நீடிப்பதாகவும் இது அடுத்த 24 மணி நேரத்தில் வடமேற்கு திசையை நோக்கி இலங்கையின் வடக்கு கடற்கரைக்கு அருகில் மெதுவாக நகர்ந்து கரையை அடைய அதிக வாய்ப்புள்ளதாக ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்திய செய்திகளில் Tamil Nadu டின் ராமேஸ்வரம் பகுதியில் சுற்றித் திரிந்த இலங்கையைச் சேர்ந்த 4 பேர் 10ஆம் தேதி இரவு தங்கச்சிமடம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பொதுத்துறை வங்கிகளின் பணத்தை கடன் என்ற பெயரில் தங்களுடைய மோசடி நண்பர்களுக்கு வாரி வழங்குவதை மத்திய அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். தொடருந்து சட்டத்திருத்த மசோதா மக்களவையில் நேற்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கேரளா மாநிலம் வக்கத்தில் புனரமைக்கப்பட்ட பெரியார் நினைவகத்தை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். ரஜினிகாந்த் பிறந்த நாளையொட்டி விஜய், கமல் ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்கள். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி அவர்களது பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் சிறந்த அரசியல்வாதி, நிர்வாகியாக திகழ்ந்தார் என்று அவருக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். மகாராஷ்டிரத்தில் சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் பவார் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் அஜித் பவார் தலைமையிலான அணிக்கு மாற திட்டமிட்டுள்ளதாக அந்த மாநில பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் பிரவீன் தராகர் தெரிவித்திருக்கிறார். வங்கதேசத்தில் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு அளிக்கவும் நாடு திரும்ப விரும்புபவர்களை அழைத்து வரவும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவும் வங்கதேசமும் தங்களுக்குள் எழுந்துள்ள பிரச்சினைகளை பேச்சுவார்த்தை மூலம் அமைதியான வழியில் தீர்வு காண வேண்டும் என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் ரோஹிங்கியா முஸ்லிம்கள் சட்டவிரோதமாக வசிக்கும் பகுதியில் தண்ணீர் மற்றும் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட விவகாரம் குறித்து ஐக்கிய நாடுகளின் 2 பேர் கொண்ட குழு விசாரணை மேற்கொண்டுள்ளது. நீட் முறைகேடுகளை தவிர்க்க பாதுகாப்பான தேர்வு முறையை உறுதிப்படுத்த வேண்டும் என்று மாநிலங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார். மனித கழிவுகளை மனிதர்களை அகற்றுவது மற்றும் பாதாள சாக்கடையில் தொழிலாளர்கள் இறங்கி சுத்தம் செய்வது முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அறிக்கையை தாக்கல் செய்யுமாறு மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்தது. வரதட்சணை வழக்குகளில் தீர்ப்பு வழங்கும் போது அப்பாவி மக்கள் தேவையில்லாமல் துன்புறுத்தப்படுவதை தடுக்க விசாரணை நீதிமன்றங்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. வரதட்சணை புகார் தொடர்பான வழக்கு விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கணவரையும் அவருடைய குடும்பத்தாரையும் பழிவாங்க வரதட்சணை மற்றும் குடும்ப வன்முறை தடுப்புச் சட்டங்களை பல பெண்கள் துஷ்பிரயோகம் செய்ததாக கவலையும் தெரிவித்தார்கள். 18 வயதுக்கு மேற்பட்ட மனைவியை கணவன் கட்டாய பாலியல் உறவுக்கு உள்ளாக்குவதை குற்றமாக்கும் சட்டத்தை கொண்டு வரும் திட்டம் ஏதும் மத்திய அரசின் பரிசீலனையில் தற்போதைக்கு இல்லை என்று மாநிலங்களவையில் நேற்று தெரிவிக்கப்பட்டது. மொத்த வியாபாரிகள் முதல் சிறு வர்த்தகர்கள் வரை கோதுமை இருப்பு வைப்பதற்கான கட்டுப்பாட்டை மத்திய அரசு மேலும் கடுமையாக்கியுள்ளது. ராஜஸ்தானில் 150 அடி ஆழ்துளை கிணற்றில் சிக்கிய 5 வயது சிறுவன் 55 மணி போராட்டத்துக்கு பிறகு மீட்கப்பட்டிருக்கிறான்.
சத்தீஸ்கரின் பிஜாபூர் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த மோதலில் நக்சலை தீவிரவாதி ஒருவர் நேற்று சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். கீதா ஜெயந்தியை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். இந்து நாட்காட்டியின்படி இந்த நாளில்தான் அர்ஜுனனுக்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கீதை உபதேசம் செய்தார் என்று நம்பப்படுகிறது. ஆந்திராவில் 55 நாட்களில் 4677 கோடி ரூபாவுக்கு மது விற்பனை நடந்துள்ளது. Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலையில் இன்று மாற்றமின்றி சவரன் 58,280 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கம் 7,285 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கியுள்ள $20 பில்லியன் கடனுதவியை ரஷ்யா குறை கூறியிருக்கிறது. சீனா அமெரிக்கா அதிகாரிகள் சிலர் மீது விசா கட்டுப்பாடுகளை விதிப்பதாக அறிவித்திருக்கிறது. ஹாங்காங் தொடர்பான விவகாரங்களில் அவர்கள் முறையாக நடந்து கொள்ளவில்லை என்று பெய்ஜிங் தெரிவித்துள்ளது. காசா முனையில் இஸ்ரேல் ராணுவம் நேற்று முன்தினம் நடத்திய தாக்குதலில் மேலும் 29 பேர் உயிரிழந்துள்ளார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பேருந்தொன்றின் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் 10 வயது இஸ்ரேலிய சிறுவன் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். Australia வில் யூதர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் அதிகரித்து செல்கிறது. துப்பாக்கிகள், கத்திகளை பயன்படுத்தி மோசமான வன்முறைகளில் ஈடுபட திட்டமிட்ட 3 இஸ்லாமிய தீவிரவாதிகள் Germany யில் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மன்ஹைம் நகரில் வீடொன்றில் சோதனையிட்ட Germany போலீசார் 15 மற்றும் 20 வயது சகோதரர்களை கைது செய்துள்ளார்கள். அதன் பின்னர் துருக்கியைச் சேர்ந்த 22 வயது நபரையும் போலீசார் கைது செய்துள்ளார்கள். சிரியா கிளர்ச்சி குழு தலைவர் அபு முகமது அல் ஜலானி நாட்டின் அதிபர் பசிர் அல் அசாத்துக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். தடுத்து வைக்கப்பட்டோரை சித்திரவதை செய்தவர்களும் கொலை செய்தவர்களும் தேடி தண்டிக்கப்படுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். சிரியாவின் தற்காலிக பிரதமர் முகமது அல் பசீர் அனைத்து சமய குழுக்களின் உரிமைகளுக்கும் உத்தரவாதம் அளித்துள்ளார். சிரியாவில் அமைந்துள்ள இடைக்கால கூட்டணி அரசாங்கத்தின் சார்பாக அவர் அந்த உத்தரவை வழங்கியிருக்கிறார். சிரியாவின் முன்னாள் ஜனாதிபதியும் ஆட்சி கவிழ்க்கப்பட்ட ஜனாதிபதி பசிர் அல் அசாத்தின் தந்தையான ஹபீஸ் அல் அசாத்தின் கல்லறையை கிளர்ச்சியாளர்கள் தீ வைத்து முற்றாக அழித்து விட்டார்கள். சிரியாவில் அல் அசாத்தின் ஆட்சியை கிளர்ச்சியாளர்கள் கவிழ்த்தது அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூட்டாக நடத்திய சதிச்செயல் என்று ஈரானின் தலைமை மதகுரு அயத்துல்லா கொமேனி அவர்கள் மீது குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆப்கானிஸ்தானின் அகதிகளுக்கான அமைச்சர் காலில் உர் ரஹ்மான் ஹக்கானி வெடிவிபத்தில் இறந்ததான தகவல்கள் வெளிவந்துள்ளன. தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோல் இறுதி தருணம் வரை தான் போராடப் போவதாக நேற்று அறிவித்திருக்கிறார். இத்தாலியின் கடற்பரப்புக்கு அருகில் படகு கவிழ்ந்ததில் 40க்கும் மேற்பட்ட குடியேற்றவாசிகள் உயிரிழந்து போனார்கள் என்று தெரிவித்துள்ள மீட்பு படையினர் 11 வயது சிறுமி உயிர் தப்பியிருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனங்களின் தலைவர் இலோன் மஸ்கின் சொத்து மதிப்பு $400 பில்லியன் கடந்துள்ளது. உலகிலே ஒருவரின் சொத்து மதிப்பு அந்த எண்ணிக்கையை எட்டியிருப்பது இதுவே முதல் முறையாகும். ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் அனைத்து பாலர் பள்ளி பிள்ளைகளுக்கும் குழந்தை பராமரிப்பு சேவை இலவசமாக வழங்குகின்ற திட்டம் நடைமுறைக்கு வருகிறது.
பிரிட்டனில் 10 வயது சிறுமியின் மரணத்துக்கு தந்தையும் மாற்றான் தாயும் காரணம் என்று தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனில் சிகரெட் துண்டை சாலையில் வீசியவருக்கு சுமார் 800 பவுண்ட் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க பாடகி டெய்லர் ஸ்விஃப்டின் எராஸ் உலக இசை பயணத்துக்கு மொத்தம் $2 பில்லியன் மதிப்பிலான நுழைவுச் சீட்டுகள் விற்கப்பட்டிருக்கின்றன. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. விளையாட்டுச் செய்திகளில் சர்வதேச ஆசிய பளுதூக்கல் போட்டி உஸ்பெகிஸ்தானில் நடைபெற்று வருகின்ற போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்திய யாழ்ப்பாணம் சாவகச்சேரியைச் சேர்ந்த புஷாந்தன் மூன்றாவது இடத்தை தன்வசப்படுத்தி சாதனை படைத்திருக்கிறார். ஆப்கானிஸ்தான் மற்றும் சிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான முதலாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியில் சிம்பாப்வே அணி 4 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிரான முதல் T20 ஆட்டத்தில் 11 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா த்ரில் வெற்றி பெற்றது. இந்தியாவுடனான மூன்றாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் Australia அணி அபாரமாக ஆடி 83 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியுள்ளது. 2034ஆம் ஆண்டுக்கான கால்பந்து உலகக்கோப்பை போட்டிகள் சவுதி அரேபியாவிலும், 2030ஆம் ஆண்டுக்கான உலகக்கோப்பை போட்டிகள் தென் அமெரிக்காவிலும் நடைபெறும் என்று FIFA அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. நடப்பு உலக செஸ் சாம்பியனும் சீனா கிராண்ட் மாஸ்டருமான டிங் லிரேன் இந்திய கிராண்ட் மாஸ்டர் தமிழரான குகேஷ் இடையே நேற்று நடந்த உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியின் 13வது சுற்று 5 மணி நேரத்துக்கு பின் சமநிலையில் முடிவுக்கு வந்துள்ளது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 304 ரூபாய் 98 சதம், இந்திய பெறுமதியில் 89 ரூபாய் 17 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 290 ரூபாய் 28 சதம், இந்திய பெறுமதியில் 84 ரூபாய் 15 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 328 ரூபாய் 42 சதம், இந்திய பெறுமதியில் 96 ரூபாய். ஒரு அக்கிராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 370 ரூபாய் 55 சதம், இந்திய பெறுமதியில் 108 ரூபாய் 35 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 205 ரூபாய் 20 சதம், இந்திய பெறுமதியில் 60 ரூபாய். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.